சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட வந்து நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் இந்த கல்யாணம் வந்து அவசியம் நடந்தே ஆகணுமா? நீ வந்து பயத்தில் பேசிக்கிட்டு இருக்க, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. கதிரை ஒரு வாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாதுமா. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கோயிலில் வந்து பேசுனீங்க, இன்னொரு வாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து பேசக்கூடாது. நீ வந்து நல்ல அபிப்பிராயத்தோடு தான் எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க. அதே மாதிரி நான் கதிரையும் தப்பு சொல்ல மாட்டேன். அவனை நான் அடித்து கோவப்படுத்தி துரத்தி விட்டதுக்கெல்லாம் காரணம் இந்த கல்யாணத்தில் அவனுக்கே தெரியாமல் வந்து தப்பான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுலேயே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கான். அதனால தான் நீயும் சரி கதிரும் சரி இந்த வீட்டோட பசங்க என்றைக்குமே வந்து கெடுதல் செய்ய மாட்டீங்க. நீ வந்து கதிர் சொன்ன விஷயத்த உண்மையாக இருக்குமோ, தனாவோட வாழ்க்கை வந்து என்ன ஆகுமோங்கிற மாதிரி பாட்டத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்க. ஆமாம் பெரியப்பா, அதனால தான் எனக்கும் வந்து பயமாக இருக்குது. நீங்கள் யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேன்னா தனா ஆசைப்பட்ட வாழ்க்கையை தான் வந்து நான் அவளுக்கு அமைச்சு கொடுக்குறேன். இது என்ன ஏதுன்னு உனக்கே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இல்லை பெரியப்பா அப்படின்னு நிற்க வச்சு பேசும்போது, இன்னொரு வாட்டி நீயும் கதிரும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் பேசவே கூடாது. அவன் இந்த வீட்டு பையன்தான், அவனுக்காக நான் யாரையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், அவனையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அது எல்லாம் வந்து தனிப்பட்ட விஷயம். ரகுராமோட வளர்ப்பு என்றைக்குமே வந்து போலி ஆகாது, பொய்யும் ஆகாது. அவன் நல்ல பையன்தான், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனால் அவன் தப்பான விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த விஷயத்த வந்து நீயும் கதிரும் பேசுகிறத புவனேஸ்வரியும் பசுபதியும் நினச்சாங்கன்னு வச்சுக்கேன், பார்த்துட்டு என்ன நினப்பாங்க நீயே யோசிச்சு பாரு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுன்னு திட்டம் போடுறீங்கன்னு நினச்சிட்டாங்கன்னா தனாவோட வாழ்க்கை என்ன ஆகும்? நான் தப்பான முடிவு எடுப்பேன்னு நினச்சிக்கிறீங்களா? இல்லை ரகுராம் எடுக்கிற முடிவெல்லாம் தப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை பெரியப்பா, உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆனால் கதிர் சொல்கிற விஷயத்தையும் வந்து நம்ம அலட்சியமாக வந்து இருக்க முடியாதுல்ல. கதிர் சொல்கிறதுனா வாஸ்தவம் தான். இந்த குடும்பத்தில் 1000 பிரச்சனை நடந்துச்சு மாயா. அதுவும் உங்கள் அம்மானால தான், கிஷோர்னால தான் இந்த குடும்பமே வந்து பிரிஞ்சிச்சு. இல்லாட்டி வேற வேற வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் கிடச்சிருக்க வேண்டியது. ஆனால் புவனேஸ்வரி இது எல்லாத்தையும் வந்து பகையெல்லாம் மறந்துட்டு இப்போ நம்ம ரெண்டு பேர் குடும்பம் வந்து ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றா. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் கதிருக்கு வந்து தெரியாது. கதிருக்கு தெரிஞ்சிருந்தா அவன் இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்க மாட்டான். உனக்கு நல்லா தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீ இன்னொரு வாட்டி கல்யாணம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இரு, கதிர்கிட்டலாம் எதுவும் பேசாதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. இருப்பினும் கதிர் சொல்கிற விஷயம்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தனாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நம்ம எப்போதும் வந்து குறி கேட்போம்ல, அவரை வீட்டுக்கு வர சொல்லுவோன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க ரகுராம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என் மனசில் 1000 குழப்பம் இருக்குன்னு ரகுராம் பேசுகிறாங்க அந்த இடத்துல. திடீர்னு என்ன குழப்பம்? இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கன்னொன்னே, ஐயோ அண்ணன் வந்து இது மாதிரி சோழி உருட்டி பார்த்தா நிச்சயம் எல்லா விவகாரமும் வந்து தெரிஞ்சிருமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க.
பத்மாவும் பார்வதியும். அப்பன்னு பார்த்து சோழியை வந்து உருட்டுறாங்க. உருட்டினோன்னு வந்து சரியில்லையே, கூட்டி கழித்து பார்த்தா இந்த வீட்டில் எத்தனை பேருக்கு கல்யாணம் நடக்குதோ அவங்க எல்லாரோட ஜாதகமும் எனக்கு வேணும்னோன்னே கார்த்தி, தனா, மாயா, சீனு 4 பேர் ஜாதகத்தையும் வந்து கொடுக்குறாங்க. சீனு மாயா பற்றி எந்த விதத்துலையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு அவர் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரம் சதி வேலை நடந்தாலும் சீனுவும் மாயாவும் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் இவங்க 2 பேரும் சேருவாங்களா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஜோசியர். இவங்க 2 பேர் ஜாதகத்தை பார்த்து முடிச்சுட்டு திருப்பி வந்து சோழியை உருட்டி பார்க்குறாங்க. தனாவோட ஜாதகத்தை பார்த்து தான் சோழி உருட்டுறாங்கங்கிற விஷயத்தை வந்து ரகுராம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்ன ஜோசியரே, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள், நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்க போதே, அப்பப்போ வந்து உரசல்லாம் வரதான் தெரியும். கல்யாணம் நடக்குதுன்னா எல்லாரையும் வந்து திருப்தி பண்ண முடியாதுல்ல, அப்படி திருப்தி பண்ணிட்டா அது எப்படி கல்யாணம் ஆகும், சண்டை சச்சரவுன்னு வரதான் செய்யும். அப்படி சொல்லுங்களேன். சில பேர் வந்து தடுக்கணுன்னே வந்து போராடுறாங்க, சில பேர் வந்து ஜெயிக்கணுன்னே போராடுறாங்கன்னு மணி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பொண்ணை வந்து விளக்கேற்றணும், எப்படி விளக்கேற்றணும்னு ஜானகி அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது, ஜானகி அம்மா இன்றைக்கே வந்து உங்கள் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா தனாவோட வாழ்க்கையில் தான் வந்து பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அதே சமயத்தில் கல்யாணத்தில் எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாதுன்னா விளக்கேற்றிட்டு வர சொல்லுங்கள், அப்புறமேட்டு எல்லாமே சரியாயிடும்னு. சரி வாங்க இப்பயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து கூப்பிட்டுட்டு மாயாவையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாயா வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. கதிர் சொன்ன விஷயத்தெல்லாம் ரகுராம் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் எடுத்த முடிவெல்லாம் தப்பான்னு கேட்குறாங்க. என்னாலே எதுவும் பேச முடியல. அப்படியே திருப்பியும் பேச போனால் சந்தியா கிஷோர்னால தான் இந்த வீட்லேயே வந்து தலைகீழ ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளும் வந்து பேச முடியாத அளவுக்கு ரகுராம் வந்து நம்மளை லாக் பண்ணிட்டாரு. இப்போ எப்படா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறது? கார்த்தி ரொம்ப தப்பான ஆளுன்னு நல்லாவே தெரியுது. தெரிஞ்சிருந்தோம் மாயா வந்து எப்படி இந்த கல்யாணத்தை வந்து நடக்க விடுவா, கதிர்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு ரகுராம் வந்து நம்மக்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப ரெண்டு பேரும் விளக்கு வந்து போடுங்க, நான் எதுக்கு விளக்கேற்றணும், இவர் தானே வந்து விளக்கேற்றணும் தனா அப்படின்னு சொன்னோன்னே, சரி தனாவே வந்து விளக்கேற்றட்டோம். அம்மா எப்படிம்மா விளக்கேற்றணும், அவசியம் இந்த மாதிரி ஏற்றி தான் ஆகணுமா, இந்த கல்யாணத்தில் பிரச்சனை வரணும்னு நினைக்கிறியா, பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா, அப்போ நான் ஒழுங்கு மரியாதையாக வந்து விளக்கேற்று. இந்த கல்யாணத்தில் இருக்கிற ஒரே பிரச்சனை கதிர் மட்டும்தான், அவனையும் நம்ம வீட்டை விட்டு துரத்திட்டோங்கிற மாதிரி மனசாட்சியே இல்லாமல் சந்தோஷமாக வந்து தனா வந்து பேசுகிறாங்க. ஏய் யாரை கிட்ட யார் எப்படி பேசுறது, கதிர் வீட்டை விட்டு போனது உனக்கு சந்தோஷமா? எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, அவன் போனதை நினச்சா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்த மாதிரி இல்லை, அவன் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு ஒருத்தன் போராடிக்கிட்டு இருக்கான், அவனை பார்த்தா நக்கலாவன் யோசிக்கிற. விளக்கேற்றுறப்ப மூஞ்சியெல்லாம் வந்து கஷ்டமாக வந்து நினச்சிக்க கூடாது சரியா? அடிமேல் அடி வச்சு மெல்லமாக வந்து விளக்கேற்றி அப்படியே கோயிலையும் வந்து சுற்றி எடுத்துகிட்டு வரணும். கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கும், தடையே வந்து இருக்காது, விளக்கும் வந்து அணையக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அலட்சியமாக வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றுறாங்க. ஏற்றி கையில் வச்சுக்கிட்டு வேக வேகமாக நடக்கிறாங்க அந்த இடத்துல தனா. ஏய் உனக்கு என்ன ஆச்சு? அத்தை சொன்னதெல்லாம் மறந்துட்டியா? என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியலையே. விளக்கு அணையக்கூடாதுன்னு சொன்னாங்களே அப்படின்னு மாயா சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து அப்படியே வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஜோசியர் வந்து பேசுகிறாங்க. அம்மா நீங்கள் வந்துட்டீங்களாம்மா? வீட்டில் வந்து என்னால் சொல்ல முடியாத விஷயம் ரொம்ப நிறையா இருக்குமா, அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட ஓப்பனாக வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். என்ன ஜோசியரே, எதுவும் பிரச்சனையா? கல்யாணத்தில் பிரச்சனை வர்றது சகஜமான விஷயம். ஆனால் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விவகாரம்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நிச்சயம் இந்த கல்யாணம் வந்து நடக்கிறதுனால யாருக்கும் எந்த விதமான பலனும் இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை உங்களாலேயே காப்பாற்ற முடியாதுன்னு கதிர் என்னென்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் அந்த ஜோசியரும் வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ, இவர் நடக்க போகிறது எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியே சொல்லிடுவாரே, அப்போனா கதிர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து ஆதாரம் கேட்பாங்களே, புவனேஸ்வரியை நம்புகிறாங்க. இப்போ ரெண்டு குடும்பமும் ஒத்துமையாக ஆக போகுதுன்னு நினச்சி சந்தோஷத்தில் இருக்காங்க. ரகுராம் இந்த எண்ணத்தை எப்படி மாற்றுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போதே இது மட்டும் இல்லை இன்னொரு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்தி வந்து தனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தனாக்கு ஃபோன் பண்ணோன்னா அந்த ஃபோனை யார் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மாயா தான் வச்சிருக்காங்க. காலை வந்து அட்டன் பண்ணோன்னே, நீ எதுக்கு தனா ஃபோனில் எடுத்து பேசிகிட்டு இருக்க? இவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருந்தும் நான் வந்து தனத்துக்கிட்ட ஃபோனை வந்து கொடுக்கணுமா? கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து யார் ஃபோன்லங்கிற மாதிரி கேட்டோன்னே கார்த்தின்னு சொன்னோன்னே, நான் ஒரு கையில் வந்து விளக்கை வந்து ஏற்றிக்கிறேன், இன்னொரு கையில் வந்து பேசுகிறேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. விளக்கு வந்து கீழே போட்டு உடச்சிட்றாங்க அந்த இடத்துல. உடனே ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. உனக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையா? இது மட்டும் பெரியமாக்கு தெரிஞ்சா எவ்வளோ தெரியுமா மனசு வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னு சொல்லிட்டு தானே நம்ம எல்லாரும் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு இங்கே வந்தோடனே மறந்துட்டியா? அப்படி என்ன உனக்கு ஃபோனில் வந்து பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த வந்து மறைச்சிருவோம், அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே பிரச்சனை, அப்படியே விட்டுரு கேஷுவலா, கார்த்தி என்ன கண்ணுக்குள்ளே வச்சு தான் பார்த்துக்க போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தானா அவங்க புரிஞ்சுக்காம வந்து தப்பு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. நீ வேற ஒரு விளக்கு வந்து எடுத்துருவான்னு சொன்னோன்னே வேற ஒரு விளக்கு வந்து எடுக்கிறதுக்காக நம்ம மாயா வந்து போகிறாங்க. ஜோசியர் பேசுகிறதெல்லாம் வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.